Ambedkar அவர்களை வணங்கி, உங்கள் ஓட்டில் நீங்கள் ஆள வேண்டுமா, இல்லை என்றால் உங்கள் ஓட்டில் உங்களை தொடர்ந்து அடக்குமுறை செய்கின்ற நபர்கள் ஆள வேண்டுமா என அறிவுக்கண்ணை திறந்த அரசியல் விஞ்ஞானி தந்தை Kanshiram அவர்களை வணங்கி, இந்த தமிழகத்தில் இந்தியாவிலே தமிழகம் மட்டும்தான் பார்ப்பனர் இல்லாத ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த தமிழகம் பெற்று தந்திருக்கின்றது. அதற்கு மிகப்பெரிய ஒரு கருத்தியல் பின்புலமாக இருந்த thanthaiperiyar அவர்களை வணங்கி, இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு டெல்லியிலிருந்து நான் இங்கு வருகிறது அண்ணனை வாழ்த்தி பேச அழைத்தது அவருடைய சிந்தனை தான். அவருடைய சிந்தனையும் என்னுடைய சிந்தனையும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதால் மதிப்பும் மரியாதையும் அவர் மீது அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றோம் என்றால் இன்றைய இன்றைக்கு நீங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த இவர்களுடைய உரைதான் அதற்கு சாட்சி. ஒரு கடைநிலை ஊழியருக்கு சொல்லிக் கொடுத்து சென்றிருக்கின்றார் நண்பர்களே. நான்காம் நான்காம் நிலை நான்காம் வகுப்பு அரசு ஊழியர்களால் ஆட்சி அதிகாரம் உத்தரப்பிரதேசத்தில் பிடிக்கப்பட்டது. I A S I P S district officer மூலமா கிடையாது. யாரால் ஆட்சி அதிகாரம் பிடிக்கப்பட்டது என்றால் அரசு ஊழியர்களில் கடைநிலை ஊழியராக இருக்கிறார்களே அவர்கள் மூலமாகத்தான் ஆட்சி அதிகாரம் பிடிக்கப்பட்டது. Pay back to own society என பாபா சாஹேப் Ambedkar அவர்கள் சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் pay back to your own society, தாங்கள் பிறந்த சமுதாயத்திற்கு திருப்பி கொடு. நாம் பெரியாருடைய சிந்தனையை சுமந்து சுமந்து கொண்டிருக்கின்றோமா? இல்லை என்றால் பெரியார் காட்டிய வழியில் நாம் நடந்து கொண்டிருக்கின்றோமா? இல்லை என்றால் புரட்சியாளர் Ambedkar அவர்கள் வழிகாட்டிய அந்த அந்த பாதையில் நாம் பயணிக்கின்றோமா? இல்லை என்றால் தந்தை கன்சிராமனுடைய பாதையில் பயணிக்கின்றோமா? இல்லை என்றால் புரட்சியாளர் இயேசு கிறிஸ்துவினுடைய வழியில் பயணிக்கின்றோமா? இல்லை என்றால் நபிகள் நாயகத்தினுடைய வழியில் பயணிக்கின்றோமா? இவர்கள் எல்லாம் இந்த தேசத்திற்கு, இந்த நாட்டிற்கு, இந்த உலகத்திற்கு சில சிந்தனைகளை கொடுத்து சென்றிருக்கிறார்கள். இந்த சிந்தனைகள் மத்தியில் தான் சங்கிகளும் ஒரு சிந்தனையை சுமந்திருக்கின்றார்கள். இங்கு நடக்கின்ற யுத்தம் ஒரே ஒரு சங்கி, ஒரே ஒரு மனு தர்மம்.
நாம் ஏன் இந்த பேர் மாற்றத்திற்காக போராடி கொண்டிருக்கின்றோம்? நமக்கு சுயமரியாதை வேண்டும், நமக்கு சுயமரியாதை கிடைக்க பெற வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் தான் அன்பர்களே நாம் இந்த பேர் மாற்றம், பட்டியல் வெளியேற்றம் என்ற பேச்செல்லாம் எதற்கு வருகின்றது என்றால், நாம் ஒரு சிந்தனையில் அந்த கலாச்சார பிடியில் இந்த சமுதாயம் தவித்துக் கொண்டிருக்கின்றது. அன்பர்களே, கலாச்சார மாற்றம் மட்டுமே இந்த சமுதாயத்திற்கு விடுதலை பெற்று என்னுடைய சிந்தனையும் கருத்தியல் ரீதியாக பெரியாருடைய சிந்தனையும் கன்சிராமனுடைய சிந்தனையும் சீக்கிய மதகுருக்களுடைய சிந்தனையும் ஏறக்குறைய ஒரு பெரியார் ஒரு பெரியார் ஒரு கபீர் ஈக்குவல் டு நூறு பெரியார். கபீர் தாஸ் என்றால் நீங்கள் கேள்விப்படவில்லை. இயேசுநாதர் பற்றி, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இயேசுநாதர் பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம் கேள்விப்பட்டிருப்போம். நபிகள் நாயகத்தை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம், அவருடைய வரலாறு நாம் படித்திருப்போம் படித்திருப்போம். ஆனால் இந்த மண்ணில் பிறந்த குரு ரவிதாசை பற்றி நமக்கு தெரியாது, குரு நாம்தேவை பற்றி நமக்கு தெரியாது, குரு கபீரை பற்றி நமக்கு தெரியாது, குரு நானக்கை பற்றி நமக்கு தெரியாது. நம்முடைய வரலாறை, இந்த மண்ணில் தோன்றின புரட்சியாளர்களை பற்றி நாம் படிக்கவில்லை என்பது. வரலாறு தான் மதம். ராமர் என்றால் ஒரு வரலாறு, அதுதான் இன்றைக்கு மதமாக இருக்கின்றது. அவர்தான் கடவுளாக இருக்கின்றார். இயேசுநாதர் என்பது ஒரு வரலாறு, பிந்தைய வரலாறு. அவர் இங்கு இங்கு ஒரு கடவுளாக போற்றப்படுகின்றார். இங்கு இந்த மண்ணில் பிறந்த பிறந்தவர்கள் எதற்காக போராடினார்கள் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பர்களே. சுய ஒவ்வொருத்தரும் சுயமரியாதைக்காக, எந்த இந்தியாவிலே உலகத்தில் எங்கேயுமே சுயமரியாதைக்கான போராட்டம் எழவே இல்லை அன்பர்களே. தமிழகத்தில் மட்டும், இந்தியாவில் மட்டும்தான் சுயமரியாதைக்கான போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக பல குருக்கள்மார்கள் இந்த மண்ணில் எழுப்பினார். அதில் குரு ரவிதாஸ், குரு கபீர், குரு நாம்தேவ் எல்லாம் தாழ்த்தப்பட்டவர்களில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவர்கள். இவர்களுடைய போதனையில் ஈர்க்கப்பட்டவர் தான் குருநானக். குருநானக்கு முந்தின காலத்தில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக குரு ரவிதாஸ் போன்றவர்கள் இருந்தார்கள். இவர்களுடைய போதனையை நான் குருநானக் அவர்கள் ஒரு மார்க்கத்தை எழுப்பினார். அந்த மார்க்கம் சீக்கிய மார்க்கம். நீங்க சீக்கியத்தை நான் கலாச்சார ரீதியாக ஏன் பேசுகிறேன் என்றால், நீங்கள் சுத்தி சுத்தி உங்களுடைய போராட்டம் சுயமரியாதைக்கான போராட்டமாக இருப்பதனால் தான் உங்களுடைய சந்ததியை நீங்கள் இந்த கலாச்சார அடிமை பிடியிலிருந்து நீங்கள் விடுதலை பெற வைக்க வேண்டும் என்றால் கலாச்சாரம் மட்டும்தான் அதற்கு தீர்வு நண்பர்களே. அந்த கலாச்சார மாற்றம் அரசியல் மாற்றத்தின் மூலமாகத்தான் நடக்கும் என தந்தை Kanshiram அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து சென்றிருக்கின்றார். தந்தை Kanshiram அவர்கள்.
சிந்தனை சமூகத்திற்கான சிந்தனை. நீங்கள் சமூகத்துக்காக வேலை செய்யும் பொழுது உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும் என புரட்சியாளர் பாபா சாஹேப் Ambedkar அவர்கள் சொல்லுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், விவிலியம் விவிலியமும் சொல்லுகின்றது. பைபிள் என்ன சொல்லுதுன்னா, நீதிக்காக போராடுகிறவர்கள் பாக்கியவான்கள். உங்களுக்கு பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றால், ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்றால், விவிலியம் சொல்லுகின்றது, நீதிக்காக போராடுகின்றவர்கள் பாக்கியவான்கள். குர்ஆன் என்ன சொல்லுது? குர்ஆனும் அதேதான், நீதிக்காகவும் உரிமைக்காக போராடுகிறவர்களுக்கே பரலோகம் நிச்சய நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்று குர்ஆன் சொல்லுது, இஸ்லாம் சொல்லுகின்றது. பாப்பா என்ன தெரியுமா சொல்றா? மனு தர்மம். நீ பாப்பானுக்கு வந்து சேவை செய்யல அப்படின்னா அடுத்த பிறகு நீ பன்னியா பிறக்கணும். சூத்திரன் வந்து பாப்பானுக்கு சேவை செய்யவில்லை என்றால் நீ பன்னியா பிறப்பன்னு சொல்லிட்டு மனு தர்மம், இந்து மனு தர்மம். ஆனா சீக்கியம் என்ன சொல்லுகின்றது என்றால், இது உண்மையை போதிக்கின்றது. இந்த உண்மையை போதிப்பது மட்டும் உங்களுடைய வேலையாக இருக்கக்கூடாது, உண்மையாக வாழுங்கள். வார்த்தைகளை நம்பக்கூடிய மார்க்கம் சீக்கியம். இந்த வரிசையில் தான் புரட்சியாளர் பாபா சாஹேப் Ambedkar அவர்கள் என்ன சொல்லுகின்றார் என்றால், இந்த சமூகம் பலரால் ஏமாற்றப்பட்ட சமூகம், பலரால் ஏமாற்றப்பட்ட சமூகம், தயவு செய்து நீங்களும் ஏமாற்றி விடாதீர்கள் என்று புரட்சியாளர் அவர்கள் சொல்லுகின்றார். இந்த சமுதாயத்திற்கு யார் விழித்திருந்து தங்களுடைய கடமைகளை செய்கின்றார்களோ அவர்களே மகிமை பெற்றவர்களாக இருக்கின்றார் என பாபா சாஹேப் Ambedkar அவர்கள் சொல்கின்றார். யாருக்கு மகிமை கிடைக்கும்? யாருக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்? யார் விழிப்புணர்வுடன் இந்த பிறந்த சமுதாயத்திற்கு, ஏனென்றால் அவர் பிறந்த அந்த அடிப்படையில் தான் இது இந்த சமுதாயத்தில் வேலை செய்வது பல அவமானங்களையும் கடுமையான ஏச்சி பேச்சு புகார்கள் வந்தாலும் கூட அடிமையிலிருந்து விடுதலை பெறுவதற்காக யார் உழைக்கின்றார்களோ அவர்களுக்கே ஆசீர்வாதம் போய் சேரும் என புரட்சியாளர் பாபா சாஹேப் Ambedkar அவர்கள் சொல்கிறார். இப்பொழுது யோசித்து பாருங்கள், யாருக்கு ஆசீர்வாதம்? இது ஒரு கலாச்சார ரீதியான பேச்சு மாதிரி இருக்கலாம், ஆனா இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. இப்போ ஒரு மகிமையுள்ள நபராக, ஒரு ஆசீர்வாதம் யார் ஒடுக்கப்பட்டார்களோ ஒடுக்கப்பட்டார்களோ தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்கின்றார்களோ அவருடைய அடிமையிலிருந்து விடுதலை பெறுவதற்காக போராடுகின்றார். இயற்கை இவருக்கு எல்லா விதமான ஆசீர்வாதமும் மகிமையும் கொடுக்கும். நீங்க அதை பத்தி கவலையப்பட வேண்டாம்.
ஓசோ அதான் சொல்றாரு, nature has its own design. இயற்கை அதற்கான வடிவத்தை நீங்க நல்லது செஞ்சீங்க, அது இயற்கை உங்களுக்கு சொல்றாதா, நல்லது செஞ்சாலும் இயற்கை உங்களுக்கு சொல்றாதா. வார்த்தை வார்த்தை கூடிய வார்த்தை சொல்வதற்கு அருகதையற்றவர்களாக இருக்கக்கூடிய இந்த அரசியல் நண்பர்களே, அவருடைய வார்த்தை, அவருடைய வார்த்தைகளை நாம் உலகில் இந்த சமூகமாக இருக்கிறது, அந்த உலகம் ஆசிரியர்களாக இருக்கின்றார்கள், ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இந்த ஏன் இப்படி ஆதாரத்தோடு பேசுகின்றோம்? எங்களுடைய மார்க்கமும் எங்களுடைய சீக்கிய மார்க்கமும் எங்களுடைய கல்வியிலும் அப்படி பேச வைக்கின்றது. கல்வி பேசுவார். எண்பது பேர், எண்ணூறு பேர் மறித்து அரசு விவசாய அந்த அந்த சட்டத்தை திரும்ப பெற, விவசாய நீங்களா விவசாயம் சொல்லிட்டு பெருமையா பேசிட்டு இருக்கீங்க. இந்த விவசாயம் எதிராக ஒரு சட்டம் வந்து, மூணு சட்டம் வந்து, அந்த மூணு சட்டத்தை வந்து, அந்த, அந்த, அந்த ரிப்பீல் பண்றதுக்கு, அந்த ரிப்பீல் பண்றதுக்கு எத்தனை பேர் நம்ம போராடி நம்ம வாழ்க்கையில் சொல்லிடுறோம், போரும் எங்களுடைய தொழில், குல தொழில் சொல்லிடுறோம். ஆனால் இந்த ஆட்சியாளர் ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியாளர் இந்த விவசாயத்துக்கு எதிராக சட்டம் கொண்டு வரும்போது எத்தனை விவசாயி அதற்காக அதுதான் எங்களை ஈர்த்தது. அவருடைய விவசாய போராட்டம் தான் எங்களை ஈர்த்தது. அந்த விவசாய போராட்டத்தின் மூலமாகத்தான் சீக்கியத்தினுடைய கருத்தியல் என்ன என்று நாங்கள் புரிந்து கொண்டோம். ரெண்டே ரெண்டு சதவீதம் தான் சீக்கியர் இருக்கிறாங்க இந்த தேசத்தில். இரண்டு சதவீதம் இருக்கக்கூடிய சீக்கியர்களுடைய போராட்டத்தின் அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாய கொள்கை என்பது திரும்ப பெற வைத்தது என்பவர்களே. இவர் ராஜன் அவர்கள் இந்த மார்க்கத்தில் சேருவதற்கு முன்பாக சாதியாக பார்க்கப்பட்டார். இன்றைக்கு ஒரு சமுதாயமாக பார்க்கப்படுகின்றார். இங்கு சாதி இந்தியாவில் ஏழாயிரம் சாதிகள் இருக்கின்றது. வர்க்கம் பதினாலு வர்க்கம், பதினாலாயிரம் வர்க்கம் இருக்கின்றது. நீங்க இங்க ஒரே வர்க்கம் கிடையாது இந்தியாவில். கம்யூனிஸ்ட் இங்க வந்து தோத்து போயிடும். ஏழாயிரம் சாதிக்கு பதினாலாயிரம் வர்க்கம் இருக்கின்றது. ஒவ்வொரு சாதிக்கும் ஏழை பணக்காரன் என்று இருக்கின்றான். இங்க இங்க இந்த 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 கட்டமைப்பில் இந்த இந்த சங்கம் இருக்கிற இந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய பணக்காரர் ஒரு வர்க்கமாக இருக்கின்றார், ஏழைகள் ஒரு வர்க்கமாக இருக்கின்றார். ஏழைகளுக்கு இங்கே இடம் இருக்கா? இதே போல எல்லா சாதிகளுக்கும் பதினாலாயிரம் சாதிகளுக்கும் ஏழை பணக்காரன் என்ற வர்க்கம் இருக்கின்றது. அதனால் மொத்தம் பதினாலாயிரம் வர்க்கம் இருக்கின்றது. இப்பொழுது இவர் சீக்கிய மார்க்கத்தில் இணைத்துக் கொண்டது என்பது சாதியில் இருந்து ஒரு சமூகமாக ஒரு சமூகத்திற்குள் இணைந்து விட்டார் என்பர்களே. இந்த சமுதாயம், எங்களுடைய சமுதாயம், சீக்கிய சமுதாயம் உலகம் முழுவதும் இருக்கின்றது.
சாதியிலிருந்து நாம் விடுதலை பெற்று விட்டோம். அதனாலதான் புரட்சியாளர் Ambedkar அவர்கள் சொல்கின்றார், கன்சிராமா அதான் சொல்றார், I want to make this country as a casteless society. சாதியற்ற சமுதாயத்தை நான் உருவாக்கத்தான் இந்த அரசியல் கட்சியை நடத்துகின்றேன் என Kanshiram அவர்களும் சொல்லுகின்றார், பாபா சாஹேப் Ambedkar அவர்களும் சொல்கின்றார். அல்டிமேட் அஜெண்டா ஒரு சாதியற்ற சமுதாயம். சாதி இருக்கிற வரை, அதனாலதான் Ambedkar திரும்பவும் சொல்கின்றார், சாதி இருக்கிற வரை தீண்டாமை இருக்கும். இந்து மதம் இருக்கிற வரை சாதி இருக்கும், சாதி இருக்கிற வரை தீண்டாமை இருக்கும். நீங்கள் சாதி இந்த தேசத்தில் நீடிக்கும் வரை நீங்கள் தீண்டாமையில் இருந்து விடுதலை பெற முடியாது. பட்டியலிருந்து வெளியேற்றலாம், நீங்க ஆனா வேற எதையாவது ஒரு ஆளை தீண்டாமையா தான் பார்த்துட்டு இருப்பீங்க. நாம் சாதியற்ற ஒரு சமத்துவ சமுதாயத்திற்குள் செல்ல வேண்டும் என்றால் இந்த சமுதாயம் ஆட்சியாளராக வர வேண்டும். அதற்கான உயர்ந்த பணியில் உயர் ராஜன் அவர்கள் இணைத்துக் கொண்டு அவரை எங்கள் சார்பாக, எங்கள் கட்சியின் சார்பாக எங்கள் பணியில் பணிபுரிய வருக வருக என வரவேற்று எல்லா விதமான ஆசீர்வாதமும் மகிமையும் இயற்கை நம்மளுடைய குருமார்கள் உங்களுக்கு கொடுப்பார்கள் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்ற நன்றி, வணக்கம். Jaibhim, ஜெய் பாரத், ஜெய் Kanshiram.